ஹாய் வீவர்ஸ் ஃப்ரெண்ட்ஸ், இன்னைக்கு நீங்கள் பார்க்கக்கூடிய இந்த இடம் பார்த்தீங்கன்னா கன்னியாகுமரி மாவட்ட எல்கை காவல் கிணறு. அதுக்கு அடுத்து உங்களுக்கு திருநெல்வேலி மாவட்டம் ஸ்டார்ட் ஆயிடுது. அந்த காவல் கிணறுலேருந்து ஒரு இருபது கிலோமீட்டர், அதாவது ராதாபுரத்திலிருந்து ஒரு எட்டாவது கிலோமீட்டரில் ஆத்துக்குறிச்சி முடவங்குளம் கூடிய பாதையில் இந்த ஏழைகால் ஏக்கர் நல்ல ஒரு செம்மண் நிலம், விவசாயத்துக்கு ஏற்ற நல்ல ஒரு மண், ஏழைகால் ஏக்கர் இருக்குதுங்க. ஒரு ஏக்கருடைய விலை பதிமூணு லட்சம் ரூபா, ஒரு சென்டோட விலை பதிமூணாயிரம் ரூபா. இந்த இடம் பார்த்தீங்கன்னா பஸ் ரோட்ல இருந்து ஒரு ஒன்னே முக்கால் கிலோமீட்டர், பஸ் ரோட்ல இருந்து ரெண்டு கிலோமீட்டருக்குள்ள இருக்கும். காற்றாடி பாதை, காற்றாடி பாதை அப்படின்னு சொல்லும்போது உங்களுக்கு பாதை பக்காவாக இருக்கும். குறையாம முப்பது அடிக்கு மேல்பட்டு பாதை பாதை இருக்கும். முப்பது அடிக்கு கீழே இருக்காது, முப்பது அடிக்கு மேல். ஏன்னா காற்றாடி காற்றாடியினுடைய அந்த லீஃப் எல்லாம் கொண்டு போகக்கூடிய அளவில் மிகப்பெரிய பாதையாக இருக்கும். நீங்கள் அந்த பாதையை நேரடியாகவே நான் உங்களுக்கு வந்து இப்போ அந்த வீடியோவில் காட்டுறேன் பாருங்கள். நல்ல ஒரு பாதை தெளிவாக இருக்கும். ஏன்னா காற்றாடி பாதை அப்படின்னு சொல்லும்போது ஒருபோதும் அந்த மோசமான பாதையாக இருக்காது, நல்ல பாதையாக இருக்கும். பக்கத்தில் பார்த்துடுங்க, மிளகா பயிரிட்டு இருக்காங்க. அது நமக்கு ஒரு பார்டர் ஆகும். இந்த மிளகா வந்து நிற்கிறது வந்து நமக்கு ஒரு பார்டர். அதில் தான் கல் இருக்குது. நம்மளுடைய லேண்டோட அந்த பார்டர் கல் அந்த இடத்துல தான் இருக்குது. அப்படியே உங்களுக்கு நேரே பின் சைடு அப்படியே ரைட்டில் பார்த்தீங்கன்னா நேரே உங்களுக்கு வந்து பாருங்க ஒரு வாழை தெரியுது, வாழை போட்டிருக்காங்க. இது பாதை வலது பக்கம், பாதைக்கு இடதுபுறமாக ஒரு வாழை போட்டிருக்காங்க. அது வரைக்கும் நம்மளுடைய லேண்டோட எண்ட் உண்டு. அப்படிங்கும்போது உங்களுக்கு குறையாம ஒரு அஞ்சூறு அடிக்கு மேல் ரோடு ஃப்ரண்டேஜ் வந்து நமக்கு வரும். இது நம்மளுடைய லேண்டோட முன்பகுதியில் வாழை எல்லாம் ப பயிரிட்டிருக்காங்க. நல்ல தண்ணீர் நீரோட்டம் உள்ள இடம். கன்னியாகுமரி மாவட்டத்துக்காரங்களுக்கும் அதை அதோடு சேர்ந்த இந்த கேரளா பார்டர்காரங்களுக்கெல்லாம் இது மிக அருகாமையில் உள்ளது. ஆனால் ராதாபுரம் ஏரியாவில் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு அவ்வளவு சீக்கிரமாக நமக்கு வந்து இடம் கிடைக்காது. காரணம் என்னென்னா கன்னியாகுமரி மாவட்டத்தினுடைய ஸ்டார்டிங் பிளேஸாக இருக்கனால ஓரளவுக்குள்ள இடங்கள் எல்லாமே சேல்ஸ் ஆகிருக்கும். அதுவும் காஸ்ட்லியாக இருக்கும். ஏன்னா ஸ்டார்டிங்லேயே இந்த இடம் இருக்கனால உங்களுக்கு காவல் கிணறு வடக்கங்குளம் வந்து இடம் வாங்க முடியாது. அது விட்டால் நமக்கு வந்து இது ராதாபுரம், ராதாபுரம் தாண்டி தான் வாங்க முடியும். இங்கும்போது எல்லாம் கம்ப்ளீட்டாக வந்து நிலம் விலை ஆகியிருக்கும். விலை ஆகாமல் இருக்கக்கூடிய இடங்கள் அதிக விலையாக இருக்கும். ஸோ உங்களுக்கு இந்த இடம் நீங்கள் பாருங்கள், உங்களுக்கு கண்டிப்பாக நீங்கள் உங்களுக்கு பிடிக்கும். விலையை வந்து நம்ம அட்ஜஸ்ட் பண்ணி பேசிக்கலாம். உங்களுக்கு தேவையானால் கால் பண்ணுங்க, வாங்க, உங்களுக்கு இடத்த காட்டுறோம். இடம் பிடிச்சிருந்தா நாம் விலையும் நம்ம அட்ஜஸ்ட் பண்ணி பேசிக்கலாம். Okay, thank you.